வணக்கம் எனதருமை ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் சொந்தங்களே. நாம் அனைவரும் ஒன்று கூடி பயணிப்பது நமது Globe Star PPM Ramesh YouTube channel. அதாவது என்ன பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃப்ரெண்டு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷமாக என்னோடய ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்டாக இருக்கார். அவரோட பேர் வந்து செண்பகராஜன், ஸ்ரீவில்லிபுத்தூர் அவங்க. பட் எனக்கு அவங்களோட டீட்டெயில் தெரியாது. நிறைய பேர் வந்து எனக்கு ஃபேஸ்புக்கில் மெசேஞ்சரில் வந்து மெசேஜ் பண்ணுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேக் ஐடி இருக்கும். அதனால் நிறையா அன்வான்ட் மெசேஜ்லாம் நிறைய வரும். அதே மாதிரி தான் இவரையும் நான் நினச்சிட்டு அப்படியே ஓதிட்டு இருந்தேன். ஆனால் இவர் வந்து கஷ்டப்பட்டு என் நம்பர் யார்ட்டையோ வாங்கி திருப்பி ஃபோனில் என்கிட்ட ஃபோனில் போய் பேசினாங்க. அண்ணா இது மாதிரி உங்கள் ஊருக்கு நாங்கள் வரோம் பார்க்கலாமான்ட்டு. எனக்கு அப்போ கூடமே ஸ்ட்ரைக் ஆனிச்சு, இவர் எப்படி கேரக்டர்னு தெரியாது, நம்ம பாட்டுங்க வர சொல்கிறதுன்னு ஒரு ஆர்வமாகவும் ஒரு பாசத்தோடையும் சொன்னார். சரி வாங்கண்ணே பார்த்துக்குவோம் அப்படின்னேன். அதேமாரி அவங்க சனிக்கிழமை நேற்றே வந்துட்டாங்களாம். 10 மணிக்கு மேலே வந்திருக்காங்க. எனக்கு 10 மணிக்கு மேலே வரும் கால் பண்ணியிருக்காங்க. நான் 9 மணிக்கெலாம் சைலண்டில் போட்டு படுத்துட்டேன். இன்றைக்கி காலைல திருப்பி ஃபோன் பண்ணியிருந்தாங்க. உடனே சரி வரேண்ணா அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக ஆயிடுச்சு எனக்கு வந்து அவங்கள பார்க்குறதுக்கு. அப்புறம் வந்து பார்த்தேன். பார்த்தோன்னே அவங்க முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம், சந்தோஷம்னா சரியான சந்தோஷம். உண்மையாலுமே எனக்கு அப்போ தான் பிரமிச்சது, பரவாயில்ல நம்மளுக்கும் ஒரு ரசிகர் மாதிரி தானே அது, அவ்வளோ இதாக நம்ம மேலே ஒரு பாசமாக இருக்காங்களேன்ட்டு பார்த்தா அது மட்டும் அதோட விடல அவங்க. தெரியாமல் நான் நிற்கிறேன், அவர் வர்றாருன்னு நினைக்கிறேன். பாருங்க எவ்வளோ சந்தோஷமாக வர்றாருன்னு. அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், ரொம்ப சந்தோஷம்.
ஐயோ ஆமாம் சொல்கிற மாதிரி.
இத்தனை வருஷமாக கழிச்சு இன்றைக்கி பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
என்னைக்கு நேற்றே வந்துட்டீங்களா?
நேற்றே வந்துட்டோம், நைட்டு வந்தோம்.
பரவாயில்ல. ஆ ஆ ஓ சரி சரி சரி.
வருஷம் வருஷம் வருவோம். குலதெய்வம் நமக்கு இதை. சரி, வர்றப்பெல்லாம் முட்டை போட்டுறது, வேண்டுதல் கிடையாது, வர்றப்பெல்லாம் முட்டை போட்டுறது.
ஆ இல்லை நீங்கள் சும்மா ஜோக்காக கேட்குறீங்க அப்படின்ட்டு நான் இதுல இருந்துட்டேன்.
ஆ சரி சரி சரி,
இல்லை மோஸ்ட்லி ஃபேஸ்புக்னால என்ன ப்ராப்ளம்னா மெசேஞ்சரில் வராங்க, ஃபேக்காக நிறைய பேர் அப்படி பேசிட்டு போகிறனால அதனால தான் யாருக்குமே சரியான ஐயோ சாப்பிட்டாச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. சாப்பிட்டீங்களா நீங்கள்?
முதல்ல நான் கேட்கணும், நம்ம ஊருக்கு வந்திருக்கீங்க, வாங்க காஃபி சாப்பிடுவோம்.
சரி சரி சரி. ஐயோ ஏன் சரி வாங்க, வந்திருக்காங்க.
வீட்டில் எல்லாம் வந்திருக்காங்களா?
இந்த பையன் தம்பி பாப்பா ஹரிகரன், இது பொண்ணு.
ஆமாம் நல்லா இருக்கேம்மா.
ஆ, நல்லா இருக்கு. நீங்கள் நல்லா இருக்கு.
என்னம்மா படிக்க?
நான் எயித்து போகிறேன்.
ஆ சரிம்மா, சூப்பர் சூப்பர்.
ஏ ஹரிகரன், இது பையன் ஹரிகரன், வாங்க, கொஞ்சம் கட் பண்ணு.
ஏய்யா வா. சரி பேசிட்டு பேசிட்டு புள்ள பேசிட்டு வரட்டு.
வாங்க சார், வாங்க.
வாங்க. எப்படிம்மா இருக்க?
நல்லா இருக்கு.
என்ன படிக்க?
9th 10th போகிறேன்.
10th போறியா? சரி வாங்கம்மா, காஃபி எல்லாம் சாப்பிட்டு வருவோம் வாங்க.
வாங்க சார், வரோம். இந்த இவங்க இருக்கட்டும், இவங்க இருக்கட்டும், நம்ம வீட்டு வந்துடுவோம்.
ஆமா வா. அப்படியா?
ஆனால் முத முத வந்திருக்கேன். நம்ம வீட்டுக்கு வரும்போது வெறுங்கையா வரக்கூடாதுன்னு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்ம வீட்டுக்கு வரும்போது எப்படி சும்மா போவோம்? வாங்க போவோம். நம்ம டீச்சர் நான் உங்களை பல நாளாக ரொம்ப நாளாக பார்த்து வரணும்.
ஏன் இவ்வளோ இதாக இப்போ
சரி, போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் வரும்போது உங்களை எய்த்தாப்பில் பார்த்து டூ வீலரில் போனீங்க.
எனக்கு சத்தியமா. ஆ
அப்போ ஆக்சுவலாக தம்பி பையன் ஒருத்தன் கடலில் கீழே குதிச்சிட்டான்ட்டு லைட்டாக அடிபட்டுச்சுட்டு ஆஸ்பத்திரியில் போயிருந்தோம்.
ஆ
இல்லைன்னா அந்நேரம் உங்களை பார்த்து நேரமே நிப்பாட்டிப்பேன்.
ஓ
டூ வீலரில் கரெக்டாக உங்களை கண்டுபிடிச்சிட்டேன்.
ஏவா போன வாட்டி போன வருஷம் வந்துருந்தீங்களா?
போன வருஷத்துக்கு வருஷம் வருஷம் வருவோம்.
ஏவா சார் ஸ்கூல் ஆ செக்காக இருக்குங்களா?
ஒன்று இந்த மே லீவ், ஸ்கூல் லீவை கணக்கு பண்ணி தான் வருவோம். ஏன்னா பசங்களுக்கு ஒரு 2 நாள் இங்கே ஒரு டூர் மாதிரி ஒரு திருப்பரப்பூர் ஃபால்ஸு எல்லாம் பார்த்துட்டு அப்படியே வருவோம்.
ஆ ஆ ஆ
வாங்க டீ சாப்பிடுவோம் வாங்க. நான் அப்படியே சரி அண்ணன் கூட தோப்பு அப்படின்னு போக கற்றுக்கூடாது.
சரி போவோம், தோட்டத்துக்கு போவோம். இப்போ பிள்ளைங்க எப்படி வருவாங்க? அதுதான் கார் எடுத்துன்னு வந்துருப்பானே.
எது நம்ம போகல, ஒன்றும் இல்லை, இருக்கட்டும், அதனால ஒன்றும் இல்லை. நீங்கள் வா, நம்ம ரெண்டு டீ சாப்பிட்டு மட்டும் போவோம். அவங்க இன்னைக்கு சீக்கிரமே கிளம்புனாங்க, அது ஒன்றும் இல்லை.
ஆ சரி, சாமிலாம் கும்பிட்டு வந்துட்டீங்களா?
எல்லாம் பூஜை முடிச்சிட்டோன்னே மொட்டையை போட்டு போய்
அப்படியா, சூப்பராக. ஆ நல்லா டெவலப். இன்னும் ஒரு 5 வருஷத்தில் ஃபுல்லாக ஆயிராது?
இது இன்னும் கொஞ்சம் ஆயிரும்.
ஆ
இன்னும்
வருஷத்தில் கும்பாபிஷேகம் பண்ணலாம்.
5 வருஷத்தில் என்னண்ணா?
ஆமாம், அது ரெடியாகலாம்.
ஆ அதானே.
கொடுத்துருவாரு கடை.
இது கிட்டத்தட்ட 13
ஆனால் இது வரைக்கும் வளர்றதானே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதுக்கப்புறம் கொஞ்சம் டப்பு டப்புன்னு ஏறி போச்சுல என்ன?
வருஷமா ஓடிட்டு இருக்கு.
அதான் அதான்.
2013.
அப்போ இன்னும் 5 வருஷம் காணாதா?
5 வருஷம்
இன்னும் காணாது, இன்னும் 10 வருஷம் ஆயிரும்.
மேலே மேலே போகிற சல்லு சல்லு பேருண்டா.
ஏன்னா போயிடும்னே. இது ஸ்டார்ட், இது வேலை, அந்த இது இன்னும் ட்ரெயின் வேலை 100
காஃபினா அங்கே ஃப்ரெண்டில் போனோம். நம்ம பைக்கில் இப்போ பேசாமல் தோட்டத்துக்கு போயிட்டு வந்துருமா வரீங்களா?
போயிருமா? வாங்க போவோம்.
கையில் ஒரு பையோடு வந்தாங்க. ஆக்சுவலாக நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க, நான் தான் எதுனாலும் வாங்கி கொடுக்கணும். அவங்க பிளான் பண்ணி கிளம்பிட்டு அங்கே அவங்க ஊர்லேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பை நிறையா திங்ஸ் போட்டு என்கிட்ட கையில் கொடுக்குறாங்க. வேணாண்ணா நான் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். இல்லை அப்படின்ட்டு கொடுத்தாங்க. சரி அப்போது பேசிகிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருக்கும்போது ஆக்சுவலாக அவங்க பக்கத்தில் நான் போகும்போது ஒரு வீடியோ வந்து சைலண்ட் வீடியோ பாக்கெட்டில் போட்டு தான் நான் எடுத்துகிட்டு இருந்தேன். அது அவங்களுக்கே தெரியாது. என்ன தான் அவங்களோட ரியாக்டிவ் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காகவே போனேன். அந்த வீடியோ அநேகமாக பதிவாயிருக்கும்னு நினைக்கிறேன். சீக்ரெட் வீடியோவில் போட்டு வச்சுருந்தேன். அது இருக்குது, அந்த கிளிப்பை நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் அவங்கள தோட்டத்துக்கு கூப்பிட்டு வந்துட்டு இளநீ வெட்டி கொடுத்தா அப்போ ஒரு கொலையை வெட்டி எட்டுன்னு போங்க, அங்கே தான் எல்லாரும் இருக்காங்களா? இல்லை நான் வேணாம், நான் இருக்கட்டும். நான் எடுத்து வெட்டி கொடுத்துட்டு அப்புறம் ஒரு 3 மணிக்கு வந்து 4 மணிக்கு கிளம்பி அங்கே என்ன வேன் கிளம்புறோம். அவங்க அடுத்து திருச்செந்தூருக்கு போகிறோம். நாங்கள் சுயம்புலிங்க சாமி கோயில் தரிசனம் முடிச்சுட்டு அடுத்து திருச்செந்தூர் முருகரை கும்பிட்றதுக்காக போகலான்ட்டு அப்படி சொன்னாங்க. சரின்னு கொண்டு விட்டேன். அப்போ ஒரு சின்ன ஒரு பேட்டி மாரி கொடுங்கண்ணா, நீங்கள் வந்தீங்களா பார்த்தீங்களா, உங்களுக்கு எப்படி ஃபீல் இருந்தது? அவருக்கு கொஞ்சம் ரொம்ப ஷை, ரொம்ப ஷைனா ரொம்ப ஷையாக இருந்தால் நீங்கள் பேசுகிற அளவுக்குலாம் பேசிக்க மாட்டேனா அப்படின்னாப்புல. அப்புறம் சரி பாருங்கன்ட்டு அப்புறம் நம்ம தோட்டத்துக்கு கூட்டு வந்தப்போ அந்த புறாவெல்லாம் காமிச்சு புறாவுக்கு இற போட சொன்னேன். அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் புறா அவர் கையால் இற போட்டார், பார்த்தாரு. அப்புறம் அங்கே கொஞ்ச நேரம் இருந்தோம். இருந்துட்டு நேராக அப்புறம் தான் இளநீ வெட்டி குடிச்சிட்டு கொண்டு விட்டேன். நடந்தது. எதுக்கு சொல்ல வரேன்னா இந்த பதிவு இல்லை, ஒரு நம்ம ஊரில் நம்ம எல்லாரையும் பார்த்துட்டு இருப்போம், எல்லாரும் போயிட்டுருப்போம். ஆனால் வெளியூர்லேருந்து நம்மளை பார்க்கணுன்னு வருதுங்க. நம்ம ஆக்சுவலாக அவங்களுக்கு குடும்ப கோயில் சுயம்புலிங்க சாமி தானா, வந்திருப்பாங்க, 1000 வாட்டி வந்திருப்பாங்க, 1000 வாட்டி போயிருப்பாங்க. அது அடுத்தது. ஆனால் இந்த வாட்டி அண்ணனை பார்க்கணும் அப்படின்ட்டு ஒரு என் மேலே ஒரு பாசத்தில் வந்துருக்காரு பார்த்தீங்களா. உண்மையிலுமே அது எவ்வளோ பெரிய பெருந்தன்மையான மனசு. அதுவும் இல்லாமல் அங்கேயே ப்ரிப்பேர் பண்ணி அவர் பையெல்லாம் ஸ்வீட்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்காரு, அதை போட்டிருக்காங்க. கொண்டு என் வீட்டில் சொல்கிறேன், அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஏன் அவங்களுக்கு சாப்பாடு கீப்பாடு வாங்கி கொடுத்தா அப்படி ஏதாவது பண்ணிக்கலாம்ல, நீங்கள் பாட்டுக்கு பேக்கா பேக்கான்னு போயிட்டு அப்படி வந்துருக்கீங்க. நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. ஏன்னா டைம் போனது வந்து 3 மணிக்கு மேலே தான். அவங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன், சாப்பிட்டாச்சுன்னாங்க. அடுத்து என்ன செய்யணுன்றது கூட யோசனை இல்லாமல் மரமண்டே ஆகிட்டேன். இதில் யாரையாவது ரிசீவ் பண்ணுறோன்னா அவங்களுக்கு உண்டானது நம்ம செய்யணும் பார்த்தீங்களா. அது கொஞ்சம் தத்தி மாதிரி இருந்துட்டேன். அவங்களோட ஸ்பீச் கேளுங்க.
இப்போ இங்கே ஓரி குலதெய்வம் கோயில் சாமி கும்பிட்றதுக்காக வந்திருக்கிறோம். இங்கே நம்ம ஃபேஸ்புக் நண்பர் அண்ணன் நம்ம சொந்தம் ரமேஷ் அண்ணாவை சந்திச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவரை பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு தான் பார்க்கக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சிச்சு. ரொம்ப சந்தோஷம். நமக்கு ஒரு சொந்தம் கிடைச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நேற்று நைட்டு அண்ணனுக்கு இங்கே வந்துட்டோம். ஆனால் நைட்டு அண்ணன் நைட் லேட்டானால அவரை சந்திக்க முடியாமல் போயிடுச்சு. அதனால தான் இன்றைக்கி அண்ணன் இப்போ ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி தான் வந்தாங்க. வந்து அவரை பார்த்ததுல ஒரு என்ன சொல்கிறதுன்னா சந்தோஷத்துக்கு ஒரு அளவே இல்லை. அவன் எப்படி சொல்கிறது, இதெல்லாம் சொல்லக்கூடிய வார்த்தையே தெரியல. அடுத்து கண்டிப்பாக அடுத்த வருஷம் நான் வரும்போதெல்லாம் முன்னாடியே நான் பிளான் பண்ணி ஒரு நாள் முன்னாடி வந்து பார்க்க சந்திக்கணும்னு ஒரு ஆசை. வந்து அவர் தோப்புக்கு அவர் அடிக்கடி ஃபேஸ்புக்கில் போட்டுப்பாரு, தோப்புல வேலை பார்க்குற மாதிரி. எனக்கு இந்த தோப்புக்கு போகிறதுனாலே ரொம்ப பிடிக்கும். அது அண்ணனோட தோப்பை பார்க்கணும் ரொம்ப நாள். அவர் சொன்ன உடனே வாங்க உடனே போயிடும்னு சொல்லிட்டு வண்டியில் எடுத்துட்டு உடனே கிளம்பியாச்சு. போய் அங்கே தோப்பை பார்த்தோன்னே அதை விட ரொம்ப சந்தோஷம். அங்கே அண்ணன் வந்து புறா வளர்க்குறாரு. அதை பார்த்தோன்னே அதை விட சந்தோஷம். அந்த அந்த என்ன சொல்றதுன்னா மகிழ்ச்சினா அது உண்மையான மகிழ்ச்சி அன்னைக்கு தான் நேரில் பார்க்குற மாதிரி அந்த மாதிரி ஒரு சந்தோஷம். அது போக அண்ணன் அப்படியே அண்ணன் இருந்த காட்டுக்கு கூட்டு போனார். அங்கே இளநீ எல்லாம் நீங்கள்லாம் பார்த்துப்பீங்க, அண்ணாந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் நம்ம இது கை கெட்டுற தூரத்துலேயே இருக்கிறது. அதை எடுத்து அண்ணனே வெட்டி கொடுத்தாரு. அவர் நமக்காக எடுத்து அது அருமையாக இருந்துச்சு. என்ன சொல்றது, அதான் சந்தோஷத்துல வார்த்தையே வர மாட்டேங்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இருக்கு.
Thank you, thank you.
சரிங்களா, நன்றி, வணக்கம்.
இது நம்ம மோட்டர் ரூமு.
இதில் தண்ணீர் பாஸ் பண்ணலாம்.
இந்த மோட்டர் ரூம் பார்த்துங்க. தண்ணி பார்க்கணுமா? வாங்க, கிணறு பார்க்கலாம் வாங்க. ஆ. தண்ணி பற்றாக்குறை இப்போது.
ம்.
ம்.